அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நேரிலே இந்த குறளிலே வள்ளுவர் ஒரு அருமையான கருத்தை சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, கற்றறிந்த அறிவுடையோர்கள் தாங்கள் கற்ற நூல்களின் கருத்தை பிறருக்கு எடுத்து சொல்லுவார்கள். அது அந்த காலத்திலே ஓலைச்சுவடிகளில் எழுதி அந்த ஓலைச்சுவடியில் இருந்தே ஆசிரியர் விளக்கி கூறுவார். மாணவர்கள் அதை கேட்டு காதால் கேட்டு பயன்பெறுவார்கள். அதை கேள்வி செல்வன் வள்ளுவர் சொல்லுவார். அப்படி அறிஞர்கள் கூறக்கூடிய நல்ல கருத்துக்களை, நல்ல நூல்களின் கருத்துக்களை நம்முடைய காதால் கேட்டு மனதில் உள்வாங்கிக் கொண்டு அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளாதவன் தனக்குத்தானே துன்பத்தை செய்து கொள்ளுகிறவன் ஆகின்றான். அருமறைன்னு சொல்றார். அரிய மறை, சிறந்த மறைநூல். மறைநூல் என்பது அக்காலத்திலே தமிழிலே நான்கு மறைநூல்கள் இருந்ததாக புலவர்கள் சொல்லுகிறார்கள். அது அழிந்து விட்டது, இப்பொழுது கிடைக்கவில்லை. இப்பொழுது நான்கு வேதம் என்று சொல்வது வடமொழி வேதங்களான நான்கு வேதங்களை, ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் என்ற நான்கு வேதங்களை நான்மறை என்று இப்பொழுது குறிப்பிடுகிறார்கள். ஆனால் தமிழில் குறிப்பிடுகிற நான்மறை வேறு. அந்த நான்மறையைத்தான் வள்ளுவர் தமிழ் நான்மறையைத்தான் சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமையை தானே தனக்கு. அருமறை சோறும் அறிவிலான், அருமறை அரிய மறை, மறைநூல். அந்த மறைநூல்களை கற்ற அறிஞர்கள் எடுத்து விளக்குவார்கள். அப்படி விளக்குவதை கேட்டு உள்வாங்கிக் கொள்ளாதவன் தனக்குத்தானே துன்பத்தை செய்து கொள்ளக்கூடியவன் ஆகின்றான். அப்ப என்ன செய்யணும்? அறிவுள்ளவன் அரிய மறைநூல் கருத்துக்களை அறிஞர்கள் எடுத்து கூறும் பொழுது அதை காதால் கேட்டு மனதில் உள்வாங்கி அதன்படி நடக்க வேண்டும். ஆனா அறிவற்றவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு அது புரியவும் புரியாது, அதை உள்வாங்கவும் மாட்டான். அப்படி உள்வாங்கவில்லை என்றால் அவன் தனக்குத்தானே துன்பம் செய்து கொள்கிறான் என்று பொருள் என்கிறார் வள்ளுவர். அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தமக்கு தனக்கு தானே தனக்கு. அதாவது அருமறை சோறும் அறிவிலான், அரிய மறைநூல்களை பிறர் சொல்ல கேட்டு அறிவினை பெறாத அறிவில்லாதவன் அறிவில்லாதவன் செய்யும் தனக்குத்தானே செய்து கொள்ளுவான். என்ன செய்து கொள்ளுவான்? பெருமிறை. பெரும் பெருமிறை என்றால் மிகுந்த துன்பம். பெருமிறை தானே தனக்கு தானே தனக்கு பெரிய துன்பத்தை உண்டாக்கி கொள்ளுவான். யாரு? அரிய மறைநூல்களின் கருத்துக்களை அறிஞர்கள் கூறுகிற பொழுது அதை கேட்காதவன், கேட்டு அந்த அறிவை பெறாத அறிவில்லாதவன் தனக்குத்தானே துன்பத்தை ஏற்படுத்தி கொள்ளுவான். இதுதான் இந்த குறளினுடைய பொருள். இப்போ இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The fool who fails to make use of precious counsel unwittingly does a great harm to himself. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.